உங்களுக்கு மிகச்சிறப்பான வாய்ப்புகள் காத்திருக்குங்க. வாய்ப்புகள் கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை இன்னைக்கு இனிமையா அமையும்.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செஞ்சால் இன்னும் நமது ராசியுடைய அதிர்ஷ்டத்தை இன்னும் அதிகரித்துக் கொள்ள முடியும், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் சில சங்கடங்களை நாம் தவிர்க்க முடியும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி உங்களுக்கு ராசி பலன் பார்க்கறதுக்காக நோட்டிஃபிகேஷன் மொபைலில் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீடியோ நீங்கள் தினசரி மிஸ் செய்யாமல் பார்க்க ஏதுவாக அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் தட்டி விடுங்க. இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் நாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக சந்திரன், புதன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசியிலேயே சுக்கிர பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். பத்தாம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான கிரக அமைப்புகள் இருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நிதி பற்றாக்குறை எல்லாம் தீரக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக அமையுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சில பண பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு தீர்ந்து நிதியில இன்னைக்கு உங்களுக்கு எந்த வித நெருக்கடியும் இல்லாதனால மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. இப்போதைக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. மேலும் இன்னைக்கு நீங்க அதிக சக்திசாலியாக உணரக்கூடிய ஒரு நாளுங்க. இந்த இடம் நாளோட தொடக்கத்துல நீங்கள் ஏதாவது ஒரு நிதி இழப்பை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எந்த விதமான முதலீடுகள் மற்றும் செலவுகளை கொஞ்சம் கவனமா செய்யறது காலை நேரத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே அதை நீங்க தாண்டிட்டீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது பேர குழந்தைகள் உங்களது மகிழ்ச்சிக்கு ஆனந்தத்திற்கு மிகவும் ஒரு காரணமாக அமைவார்கள். எனவே இன்றைய தினம் வீட்டு பெரியவர்கள் பேர குழந்தைகளுடன் நேரத்தை செலவிட முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. மேலும் உறவினர்களிடம் உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள், மன சங்கடங்கள் இருந்து வந்திருந்தா அந்த நிலைமையெல்லாம் இப்போ மாறும். உங்களது முயற்சிகள் நீங்கள் எது செய்தாலும் அது வெற்றிகளை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கோங்க. சிலருக்கு வந்து பொன் பொருள் சேர்க்கை சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்றைய தினம் அமையுங்க. தடைப்பட்ட சில பண வரவுகள் இன்றைய தினம் கிடைக்கப்படுறதுனால அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. கல்வி சார்ந்த பணிகளில் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்குங்க. வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக்கிறது அவசியம். உங்களுடைய சிந்தனைகளுடைய போக்கில் இன்னைக்கு நல்ல மாற்றங்களை நீங்கள் காண முடியும். வழக்கமாக இன்னைக்கு சிந்திக்கிற மாதிரி சிந்திக்க மாட்டீங்க, கொஞ்சம் வித்தியாசமா சிந்திப்பீங்க. அது நல்ல பலன்களை தரும். உயர் பொறுப்புல இருக்கிறவங்களுடைய அறிமுகங்கள் சில பேருக்கு அலுவலக பணிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய ஸ்ட்ராங்கான மனசை அசைச்சு பார்க்கக்கூடிய ஒருத்தரை நீங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பலமா இருக்கு. அப்படி அவரை நீங்க சந்திக்கிறது மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. இன்னைக்கு நீங்க சுற்றுலாவுக்கு பிளான் பண்ணலாங்க. உங்களுக்கு சுற்றுலா பயணங்கள் மூலமாக அதிகமான ஆனந்தங்கள் உண்டு. இன்றைய தினம் கல்வி கற்பிப்பதாக அனுபவம் வாய்ந்ததாக உங்களது சுற்றுலா பயணங்கள் கண்டிப்பாக அமையும். உங்களது பெற்றோர்கள் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது காதலரை அல்லது திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையை இன்றைய தினம் அதிகமாக பாராட்டி ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே பெற்றோருடைய ஆசீர்வாதம் உங்களது குடும்பத்திற்கு இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் உங்களது திருமண வாழ்வு மேலும் சிறப்பாக வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் அலுவலக பணிகள்ல அதிகமான வேலையுடைய காரணத்தினால கண் தொடர்பான சில பிரச்சனைகள் மட்டும் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால, எனவே கண் தொடர்பான பிரச்ச-, பிரச்சனைகள் வராமல் இருக்கிறது ரொம்ப அவசியம். அதுக்கான தகுந்த முன்னேற்பாடுகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு நீங்க ஒர்க் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் செய்யறதுனால இன்றைக்கு வேலை தினமும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையுங்க. நல்ல வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் தடைப்பட்ட வருமானங்கள் கிடைக்கும். உறவினர்களுடைய கருத்து வேறுபாடுகள் மாறும். சிந்தனைகள் சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் மிக மிக ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான தினமா உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணிகளை ப்ரொமோஷன் குறித்த நல்ல தகவல் வருங்க. சிலருக்கு கௌரவ பதவிகள் கூட இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. மேலும் குடும்பம் அமைதியாக சந்தோஷமாக இருக்கும். திருமணம் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்றது மூலமாக நல்ல திருமண தேதி குறிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே கண்டிப்பாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்க என்ன ட்ரெஸ் போடலாம், என்ன கலர் ட்ரெஸ் போடலாம், என்ன கலரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட வீடியோ உங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துருச்சா அப்படின்ட்டு நீங்க செக் பண்ணிட்டு இருங்க. அப்படி ஒருவேளை வரலைன்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒரு தினசரி வரணும் அப்படின்னா இப்போ நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக தினசரி நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு ஒரு நாள் முன்னதாகவே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ நமது வீடியோ வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே இப்போ போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி உங்களுக்கு தினசரி நமது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் நீங்கள் கிடைக்கப்பெறதுனால நம்ம வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் ஒரு மாபெரும் சப்போர்ட் அது அமையுங்க. ஏற்கனவே ரொம்ப பெரிய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சரி, இன்றைய நேரத்தில் நான் மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு உங்களுடைய லக்கியஸ்ட் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ரௌன் கலரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. ப்ரௌன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும். மேலும் நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுங்க. சரி, நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் யார் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பா மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளை நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. எனவே அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாய்ப்புகள் கிடைக்கும் போதே நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்ப அவசியம். உங்களுடைய சிந்தனைகளுடைய போக்கில் கொஞ்சம் மாற்றங்கள் உண்டு. அனைவருக்குமே சொல்றேன், யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே அந்த சிந்தனைகள் போக்கில் கொஞ்சம் மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கு அமையுங்க.
அது நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகள்ல நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையும் வகையில் உங்களுக்கு சில புதிய பொறுப்பு, உயர் பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு சில புதிய பொறுப்புகள் இருக்கிற அறிமுகங்கள் கிடைக்கும். அவர்கள் மூலமாக உங்களுக்கும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கு அமையுங்க. சில பேருடைய அறிமுகங்கள் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு வேல்யூபிளான ஒன்றா இருக்குங்க. சிலருக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சில தங்க நகைகளை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் ஏதாவது தடை இருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி உங்களுக்கு தேவையான பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. மேலும் உங்களுக்கு உறவினர்களிடம் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்திருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு குறையும். உங்களுக்கு மன சங்கடங்களான சூழ்நிலை எல்லாம் உங்களது உறவினர்களிடம் இருந்து மாறி நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை உங்களது உறவினர்களிடம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எந்த விதமான விஷயங்களையும் ட்ரை பண்ணாம விட்டுறாதீங்க. ட்ரை பண்ணீங்கன்னா மேக்சிமம் சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கிறதுனால அனைத்து விஷயங்களையும் முயற்சி பண்ணுங்கள் நண்பர்களே, வெற்றிகள் உண்டு. நன்றி நண்பர்களே. நம்ம எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். ஆனால் லைக் பட்டனை ஏன் தட்டி விட மாட்டேங்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. நமக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட்ஸ் லைக் வேணும் நண்பர்களே. அப்படி ஹண்ட்ரட் லைக்ஸ் வந்தால் தான் நமக்கு ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ யாரெல்லாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு கருத்துக்கள் ஒருவேளை என்ன விஷயங்கள் நம்ம இம்ப்ரூவ் பண்ணி நீங்கள் நினைக்கிறீங்களோ அது கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். மேலும் நமது கடகம் டு ரசபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா தினசரி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போல்லாம் வீடியோ ஒரு நாளுக்கு முன்னாடி போகிறதுனால வீடியோவுடைய அடுத்த நாள் வீடியோ நீங்கள் இன்றைக்கே பார்க்க முடியும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரதுக்காக நீங்கள் இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் ஏற்கனவே மாதம் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்லவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளை தின திங்கட்கிழமை வீடியோ rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.